வாழ்க வளமுடன். சாய்மத்திலேருந்து அக்கோசுமதி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது விதை சிகிச்சை கிளாஸுடைய இன்ட்ரோ செஷன் தான். அதாவது விதை சிகிச்சை அப்படின்னா அதோடைய அடிப்படை காரணம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சமையல் அறையில் மருத்துவம் ஒளிந்திருக்கு. அதாவது அந்த காலத்தில் பாட்டி வைத்தியம் அப்படின்னாலே உஷ்ணத்தன்மை வாய்ந்துருச்சு உடல் அப்படின்னா நம்ம வந்து ஒரு நாலு வெந்தயத்தை சாப்பிட்டு தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லுவோம். இதே உடல் வந்து குளிர்ச்சி அடைந்து சளி பிடிக்குது அப்படின்னா மிளகை வந்து சாப்பிட சொல்லுவோம். இந்த மாதிரி அந்த காலத்துல இருந்தே நம்மளுடைய அடுக்கலையில் இருக்கக்கூடிய மிளகு, வெந்தயம், கடுகு இது போன்ற விதைகள் வைத்தே நம்ம வந்து சூஜோக் மெத்தடாலஜியில் சீடு தெரப்பி விதை சிகிச்சை வந்து நம்ம உள்ளங்கைகளில் வந்து நம்ம பண்ணுற ஒரு சிகிச்சை தான் விதை சிகிச்சை. சிகிச்சை எப்படி நம்ம பண்ணலாம், எத்தனை மணி நேரம் வைக்கலாம், எந்தெந்த விதைகள் எந்தெந்த நோய்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் தெரப்பியாக அமையும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து இந்த கிளாஸஸில் பார்க்க போகிறோம். இந்த விதைகள் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு விதை கிடைத்தாலும் நமக்கு வந்து ஒரு மரம், செடி, கொடின்னு சொல்லி ஒரு நந்தவனத்தையே நம்மளால உருவாக்க முடியும். அந்த அளவுக்கு பிராணன் நிறைந்த, பிராண சக்தி நிறைந்த, உயிராற்றல் அதீதமாக இருக்கக்கூடியது தான் விதைகள். அந்த விதைகளை வைத்து நம்ம பண்ணும் வைத்தியம் வந்து நல்ல முறையில் வந்து உடல்ல செயல்பட்டு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை வந்து கொண்டு வரும். விதை சிகிச்சை வகுப்புல நீங்க சேரணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கீழே கொடுக்குற வாட்ஸ்அப் லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.